அதிகமான தொண்டர்களை கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனால் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சுன்னா, நமக்கு அது தோல்வியே கிடையாது, தோல்வியே கிடையாது. நம்ம யாரு பிரதமர்னு சொல்லி நம்ம ஓட்டு கேட்கல. எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டோமே தவிர யார் பிரதமர்னு கேட்கல. ஆனா தமிழ்நாடு முழுசும் என்ன நடந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாடு முழுசுங்கிறதுல இந்தியா முழுசுமே என்ன நடந்துச்சுன்னா, மோடி வேணுமா வேண்டாமா? தமிழகத்தை பொறுத்தவரையில் மோடி வேணுங்கிறதுக்கு ஓட்டு, வேண்டாங்கிறதுக்கு ஓட்டு, இதுதான் நடந்துச்சே தவிர வேற எந்த ஒரு இதுவும் நடக்கல. வேற யாருக்குமே ஓட்டு போடல. இதுக்காக நடந்ததுதான். சிலர் மேல வெறுப்புல வேற ஆட்களுக்கு போட்டுக்கலாமே தவிர தமிழ்நாடு முழுசும். அதனால இது நமக்கு இந்த தேர்தல் தோல்வியே கிடையாது. அதனால அதிமுக தொண்டர்கள் அதை பற்றி நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எடுத்துக்கிட்டா மேல காங்கிரஸ் தான் விரும்புவாங்க தமிழ்நாட்டு மக்கள். அந்த அடிப்படையில தான் ஓட்டு விழுந்திருக்கே தவிர காங்கிரஸ் திமுக கூட்டணி சேர்ந்ததுனால தான் திமுகவுக்கு வெற்றி. காங்கிரஸ் தனிச்சு நின்னா கூட இன்னைக்கு இவ்வளவு இடத்துல ஜெயித்திருக்கும். ஏன்னா ராகுல் காந்தி வரணுங்கிறத தான் விரும்புறாங்க, மோடி வரணுங்கிறத யாருமே விரும்பல. அப்ப யாருக்கு ஓட்டு போடுவாங்க மேல? இந்த நிலைதான் மோடியா ராகுலாங்கிறதா நிலையில தான் ஓட்டு விழுந்துச்சு. ஆனா சட்டமன்ற தேர்தலில் வரும்போது அண்ணா திமுகவா திமுகவா, எடப்பாடியாரா ஸ்டாலினா, இதுதான் நிக்குமே தவிர வேற எதுவுமே நிக்காது. வேற சில்லற கட்சிகள் அது வரலாம் இது வரலாம், எதுவுமே நிக்காது. அண்ணாமலை முதலமைச்சரா வர முடியுமா? அவனுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? என்ன செல்வாக்கு இருக்கு அவருக்கு? அண்ணாமலை எப்படி ஆளு? அந்த மாநிலத்தில் ஏதோ 10 வருஷம் நான் IPS அதிகாரியா இருந்தேன்னு சொல்றாரு. நீ எந்த காரணத்துக்கு நீ ரிசைன் பண்ணிட்டு வந்த? அண்ணாமலை என்ன காரணத்துக்கு ரிசைன் பண்ணிட்டு வந்தாரு? அந்த மாநில அரசு இவர் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொல்றாங்க. இவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, இவர் மேல நடவடிக்கை வரும் அப்படிங்கிறதுக்கு பயந்து அதை ரிசைன் பண்ணிட்டு வர்றாருங்கிறதா அந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் பேசுறாங்க. இவர் யோக்கியரா இருந்து ரிசைன் பண்ணிட்டு வரல. அந்த மாநிலத்துல அவர் தவறு நடந்து அவரை சஸ்பெண்ட் செய்யக்கூடிய நிலை இருந்தது. அதனால அவர் பயந்து போய் அவர் வந்துட்டாருங்கிறத தான் அந்த மாநிலத்தில் உள்ள அனைவருமே பேசுறாங்க. இதுதான் அந்த மாநிலத்தில் உள்ள நடந்த உண்மை. அவர் எந்த மாநிலத்தில் இருந்தாரு? கர்நாடகாவில் இருந்தாரு.
இருந்த மக்கள்லாம் சொல்றாங்க, எல்லோரும் போன் பண்ணி சொல்றாங்க, பெரிய கரப்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவர் ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்துட்டாரு. இவருக்கு என்ன இந்த செலவுக்கு என்ன செய்யறாரு? நண்பர் கொடுக்காங்க. நண்பர் எந்த நண்பர் உனக்கு கோடி கோடியா கொடுக்கா சொல்லு? எந்த நண்பர் உனக்கு கோடி கோடியா கொடுக்கறான்? அந்த நண்பரை சொல்லு, இவன் உழவு தந்தான்னு சொல்லு, நீ கணக்குல கொண்டு வா. எல்லாத்துக்கும் நீ கணக்கு கேட்கிய, அவன் ஊழல் பண்ணிட்டான், இவன் ஊழல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ற. திமுகவில் நான் ஊழல் பட்டியல் தயாரிச்சிட்டேன், நான் கவர்னர்கிட்ட கொண்டு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 10-15 அமைச்சர் மேல நீ ஊழல் பட்டியல் கொண்டு கொடுத்த. நீ பிஜேபி காரன், கவர்னர் பிஜேபி காரன், மத்தியில வலுவா ஆட்சி நடத்துறது யாரு? மோடிக்கு அடுத்தாப்புல யாரு? அமித்ஷா நடத்துறாரு. நீ அமித்ஷாவோட ஆளு. நீ இந்த 15 பேர் மேல அப்ப நடவடிக்கை எடுக்கணும்ல, ஏன் எடுக்கல? இந்த 15 பேர்கிட்ட பேரம் பேசி நீ பெட்டி வாங்கிட்டா நீ தானே எல்லாரும் சொல்றாங்க. இன்னைக்கு அண்ணாமலை பெட்டிஷன் போட வேண்டியது, அதுல வந்து லஞ்சத்தை வாங்க வேண்டியது, இந்த பிழப்பு நடத்திக்கிட்டு இருக்க உனக்கு நீ எடப்பாடியாரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பூரா உன்னை அப்படித்தானே பேசுறாங்க. நீ ஒரு கரப்ஷன் பெட்டிஷன் போட வேண்டியது, பேரம் பேச வேண்டியது, பெட்டிஷன் போட வேண்டியது, பேரம் பேச வேண்டியது. அப்படின்னா அந்த நீ பெட்டிஷன் கொடுத்த அந்த திமுக அமைச்சர்கள் எல்லாம் நீ நடவடிக்கை எடுத்துக்கணும்ல, ஏன் எடுக்கல? பிஜேபி பிரதமர், உள்துறை மந்திரி அமித்ஷா, கவர்னர் பிஜேபி நியமிக்கப்பட்ட ஆளு, உடனடியாக இந்த அமைச்சர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கவர்னர் எழுதலாம், அமித்ஷா நடவடிக்கை எடுக்கலாம், சிபிஐ விசாரணை போடலாம், அமலாக்கத்துறையை போடலாம், எல்லாமே செய்யலாம. நீ கொடுத்த பெட்டிஷன் அப்ப போலியா? அப்ப திமுக காரன் கொடுத்த மேல கொடுத்த பெட்டிஷன் என்ன ஆச்சு? இப்படிலாம் நீ பணம் சம்பாத்தியம் பண்றதுக்காக இதையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இதான உண்மையான நிலைமை. உனக்கு பணம் எங்க இருந்து வருது? நீ வெளிநாட்டுல போய் படிக்க போற, அது போறேன்னு போறீங்களா? இதுக்கெல்லாம் செலவு உன் கட்சி கட்டுதா, இல்ல நீ கட்டுறியா? யாரு கட்டுறாங்கிறத சொல்லணும்ல. இங்க நம்ம திருச்செந்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் கூட அவருக்கு 5 கோடி ரூபாய் கொடுத்ததா சொல்றாங்க. நீ வெளியே வந்திருக்க பேச்சு எனக்கு நேற்று ஒரு ஆளு சொன்னாரு. இதெல்லாம் அப்படியே காற்று வாக்குல வர்ற பேச்சு, இதெல்லாம் உண்மையா தான் இருக்க முடியும். அவர் என்ன சொல்றாரு? 5 கோடி ரூபாய் கொடுத்து என் மேல உள்ள கேஸ அமலாக்கத்துறை வரக்கூடாது, கோர்ட்ல பெட்டிஷன் போடக்கூடாது, எனக்கு விடுதலை வேணும் அப்படிங்கிறதுக்காக 5 கோடி கொடுத்ததாகவும் 5 கோடி காணாதுன்னு அண்ணாமலை திருப்பி கொடுத்ததாகவும் இன்னைக்கு பேச்சு நடமாடிக்கிட்டு இருக்கு. இப்படி பேரம் பேசுற ஒரு நம்ம ஊர்ல எல்லாம் சில பெட்டிஷன் போட்டே பிழைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. பெட்டிஷன் போட்டே பிழைக்கிறது, ஒரு கடை மேல பெட்டிஷன் போட வேண்டியது, அங்க ரைடு நடத்த வேண்டியது. இந்த மாதிரி ஒரு குரூப்புல சேர்ந்தவன் தான் அண்ணாமலை. அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதியில சொல்றான் எடப்பாடியாரை பற்றி?